என் அன்பு பிள்ளையே, இரவில் நீ உறங்கச் சென்ற பிறகு உன்னுடைய தலையணைக்கு அருகில் அமர்ந்து கொண்டு ஒருவர் நான் சொல்கின்ற இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். இவர் யார்? எதற்காக நீ இரவு உறங்கச் சென்ற பிறகு உன் பின்னால் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்? இவர் என்ன விஷயத்தை உனக்கு செய்ய காத்து கொண்டிருக்கின்றார் என்பதை உன் அப்பன் உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தும் உனக்கு தெரியாமல் இருக்கின்றது. வாழ்க்கையில் யாரும் இல்லை என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு தினமும் ஒருவர் இப்படி உன் தலையணைக்கு அருகில் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கின்றார் என்ற செய்தி இதுவரையிலும் தெரியவில்லை. இந்த செய்தியை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இந்த கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். அது யாராக இருக்க முடியும்? எதற்காக இப்படி செய்கின்றார்கள்? இதனால் அவர்களுக்கு என்ன நன்மை, உனக்கு என்ன கஷ்டம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இது போன்றெல்லாம் நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நடப்பதில்லை. உனக்கு மட்டும்தான் எல்லாமும் விசித்திரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனை உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று உன் அப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன். நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை நீ அவசரமாக ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையே நீ என்னவென்று கேட்பாயானால் நிச்சயமாக தினமும் உன் இல்லத்தில் நடக்கின்ற இந்த காரியத்தை நீ தெரிந்து கொள்வாய். எல்லோர் முன்னிலையிலும் என் பிள்ளை நீ எவ்வளவோ கஷ்டங்களை எல்லாம் மனதிற்குள் அடக்கி வைத்து கொண்டு வெளியிலே சிரித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கு எல்லாம் தீர்வு எங்கே என்று என் பிள்ளையே நீ தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் யாரேனும் ஒருவர் நமக்கு ஆறுதலை கொடுத்துவிட மாட்டார்களா என்கின்ற எண்ணம் உனக்குள் அதிகமாக இருக்கின்றது. நீ இதை பற்றியெல்லாம் சிந்திக்கும் பொழுது உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை மட்டும் உன்னால் தெளிவாக உணர முடியவில்லை. இந்த நேரத்தில்தான் இந்த அப்பன் உனக்கான தீர்வுகளை கொடுக்க வேண்டும் என்று உன் இல்லத்திற்கு வந்தேன். அப்படி வந்த பொழுதுதான் நான் இதை கண்டுகொண்டேன். உன் இல்லத்தில் தினமும் ஒருவர் உன் தலை அணைக்கு அருகில் அமர்ந்து கொண்டு உனக்காக சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, அவர்கள் சாதாரணமாக இருக்கவில்லை, கண்ணீர் வடிக்கின்றார்கள். இவர்களின் கண்ணீருக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? அவ்வளவு எளிதாக யாரும் இங்கு மற்றவர்களுக்காக கண்ணீர் சிந்திவிட மாட்டார்கள்.
என் தங்கமே, இவர்களின் கண்ணீர் சிந்துவதற்கு ஒரு முக்கியமான காரணமும் உண்டு. இவர்களுடைய கண்ணீர் உன்னுடைய நிலையை கண்டுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ இந்த வாழ்க்கையில் படுகின்ற வேதனைகளைக் கண்டு இவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். நீ மனதளவில் எந்த அளவிற்கு காயம் கொண்டிருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொண்டு இவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். நீ படுகின்ற ஒவ்வொரு வேதனையையும் கண்டு இவர்கள் வருத்தப்பட்டு கண்ணீர் வடிக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் உன்னை சுற்றி வருகின்றது, நீ அதை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதற்காகவும் அவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். இவர்களுடைய கண்ணீருக்கெல்லாம் காரணம் உன்னிடத்திலே நிச்சயமாக இருக்கின்றது. இவர்கள் யார் என்று சொன்னால் நிச்சயமாக இதற்கான தீர்வினை என் பிள்ளையே உடனே நீ கண்டு விடுவாய். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்த்து மனது மிகுந்த வேதனையோடு தான் இருக்கின்றது. என்னதான் நடக்கின்றது இந்த வாழ்க்கையில், நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் சோதனைகளாகவே இருக்கின்றதே என்று என் பிள்ளை மனம் இந்த சோதனைகளை மீண்டும் நம் வாழ்க்கையில் வரக்கூடாது என்று என் பிள்ளையே நீ யோசிக்கின்ற இந்த நேரம் உன் பின்னால் ஒருவர் கதறி அழவேண்டி வந்துவிட்டது. என் பிள்ளையே, அவரனுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும். உடனடியாக அவர்களின் அழுகையை நீதான் நிறுத்த வேண்டும். இது உன்னுடைய கடமையையும் கூட. என் பிள்ளையே, நான் அழுவது யார் என்று சொல்லிவிட்டால் நீயே அதை செய்ய தொடங்கி விடுவாய். நீயே அவர்களுக்காக நிச்சயமாக உதவி செய்து அவர்களின் கண்ணீரை துடைத்து விடுவாய். என் தங்கமே, அவர்கள் உன் பின்னால் இருந்து கண்ணீர் வடிப்பதற்கு முக்கியமான காரணத்தை நான் சொல்லிவிட்டேன். உன்னுடைய கஷ்டங்களும் நீ வாழ்க்கையில் படுகின்ற வேதனைகளும் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இவர்களால் இரவு நேரத்தில் மட்டும்தான் உன்னுடைய இல்லத்திற்கு வர முடிகின்றது. அப்படியானால் இவர்கள் உன் குடும்பத்தில் இருந்து இறந்து போன ஒருவருடைய ஆத்மாதான் என்பதை என் பிள்ளையே நீ உணர வேண்டும். உன்னை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார் என்றால் அதை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை இத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது, என் பிள்ளை இப்படி வேதனைகள் அனுபவித்து கொண்டிருக்கின்றது, என் குழந்தைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா, என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் தீராதா என்று அவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய நிலை நீ செய்த சில தவறுகளால் தான் உனக்கு ஏற்பட்டு இருக்கின்றது என்பதையும் அவர்கள் புரிந்து கொண்டு அதை உன்னிடத்திலே சொல்ல முயற்சி செய்கின்றார்கள். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு அதிக போட்டிகள் நிறைந்த வாழ்க்கையாக மாறிவிடப் போகிறது. அதற்குள் நீ எப்படியாவது நன்றாக வாழ்ந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வர அவர்கள் நினைக்கின்றார்கள். நீ போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் போட்டி போட தயாராக இருக்க வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். சட்டென்று எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீ மனமுடைந்து போய்விடுகிறாய் அல்லவா? இதுபோன்று நீ எல்லா விஷயங்களையும், அதாவது அவர்கள் உன்னை என்ன செய்யச் சொல்கிறார்கள் தெரியுமா? எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதற்கு எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை கண்டு பயப்படாமல், எப்பேற்பட்ட வேதனைகள் வந்தாலும் அதை எண்ணி வேதனைப்படாமலும் எல்லாவற்றையும் கடந்து நம்மால் வர முடியும் என்கிற நம்பிக்கையோடு இவர்கள் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். இங்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு கடந்து போகும்படி உனக்கான சூழ்நிலைகள் அமையும். அதற்காகவும் அவர்கள் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் முடிவுகளை சரியாக எடுக்க முடியாமல் திணறுகிறாய் அல்லவா? இவர்களுக்கு நல்லதொரு மனநிலையை கொடுக்க வேண்டும் என்று தெய்வத்திடமும் வேண்டிக் கொண்டு அங்கே அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். என் தங்கமே, இவர்களின் கண்ணீரை நீ துடைக்க வேண்டும் என்று விரும்பினால் உடனடியாக நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற எந்த ஒரு வெற்றியாக இருந்தாலும் சரி, அதில் உன்னுடைய கவனத்தை நீ முழுமையாக செலுத்தி உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லாம் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதை நீ முழுமையாக நம்பு. யார் பேச்சினையும் கேட்காமல், யாரும் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று நம்பாமல், இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ மட்டும் தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் நன்மையை மட்டுமே கொடுக்கும் என்று எண்ணி நீ அந்த நம்பிக்கையோடு உன்னுடைய நாட்களை கடந்து வர வேண்டும். எவ்வளவோ பிரச்சனைகள் உன்னிடம் உள்ளது, இருந்தாலும் நீ மற்றவர்களுக்கு உதவிகள் செய்தாயல்லவா? உன்னிடம் உதவி பெற்றவர்கள் எல்லாம் உனக்கு துரோகத்தை தான் செய்கின்றார்கள். நீ ஒரு உதவி என்று கேட்கும் பொழுது கண்டும் காணாமலேயே போகின்றார்கள். இந்த உலகம் இப்படிப்பட்டதுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதை நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விதமான சூழ்நிலைகளையும் உன்னால் எதிர்கொள்ள முடியும். யாருக்கும் பயப்படாமல், யார் வார்த்தைகளுக்கும் மயங்காமல், யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் என் குழந்தையே, உன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நீ செய்ய வேண்டும். நீ இந்த வாழ்க்கையில் நிமிர்ந்து நின்று காட்ட வேண்டும். நீ இந்த வாழ்க்கையில் வெற்றி பெற்று காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களின் கண்ணீர் நின்றுவிடும். அதன் பிறகுதான் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். உனக்கு யாரும் இல்லை என்று என் குழந்தையே நீ வேதனைப்படாதே. அவர்கள் இங்கிருந்து சென்ற பிறகு கூட அவர்களை நினைத்து நீ பட்ட வேதனைகள் என்னவென்று எனக்கு தெரியும். இன்று அவர்கள் இல்லை, உன்னை அவர்கள் நினைக்காமல் ஒருபோதும் இருப்பதும் இல்லை. உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்துவிட்டால் அவர்கள் உன் அருகில்தான் இருக்கின்றார்கள். உன்னுடைய கஷ்டங்களை கண்டு அவர்களும் கண்ணீர் வடிக்கின்றார்கள். அதை சரி செய்வதற்கு அவர்கள் நிச்சயமாக முயற்சிகளையும் செய்கின்றார்கள். என் பிள்ளையே, இதை நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனையும் உன் கண் முன்னால் நல்லபடியாக நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாருடைய வார்த்தைகளும் சரி, யாருடைய மனநிலைகளும் சரி, உன்னை பாதிக்காதவாறு பார்த்து கொண்டால் போதும். நீ நிச்சயமாக முன்னேறி வந்து விடுவாய். அடுத்தவர்களின் சொல் பேச்சு கேட்டும் நீ நடந்து வந்ததெல்லாம் போதும். இனி உனக்கான நன்மைகளை தொலைத்து விடாமல், வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்கும் வருத்தப்படாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு உன்னுடைய தவறுகளை எல்லாம் திருத்தி கொண்டு இனி எதிர்காலத்தில் இதுபோன்ற தவறுகளை மீண்டும் செய்ய மாட்டேன் என்பதை உணர்ந்து கொண்டு நீ செயல்பட வேண்டும். நீ இதுபோன்று செய்து வந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் என்பதை உன் அப்பன் உனக்கு நம்பிக்கையோடு நான் சொல்கின்றேன். உன்னுடைய திறமைகளை எல்லாம் நீதான் வெளிக்கொண்டு வர வேண்டும். நீ மற்றவர்களின் பேச்சினை கேட்டு உன்னுடைய திறமைகளை நீயே மறந்து விட்டாய். இனிமேலும் இப்படி நடந்து கொள்ளாமல் சரியாக உன் வாழ்க்கையை நடத்தி செல்ல வேண்டும். நிச்சயமாக உனக்கு என்றும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஆத்மாக்கள் துணை இருக்கும் என்பதை மறந்து விடாதே. அவர்கள் சரியான நேரத்திலே உன்னை கைதூக்கி விடுவார்கள். என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமியினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.